அப்போ இன்றைக்கி நாம் இந்த பலாக்காய் வச்சு ஒரு அவியல் பண்ண போகிறோம். கேரளா ஸ்டைலில் தான் பண்ண போகிறோம். ஈஸியாக பண்ணிடலாம், ரொம்ப வேலை எல்லாமே இல்லை. இந்த பலாக்காயோட வேறொரு ரெசிபி வந்து நான் நேரமே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அது வந்து இங்கே எரிச்சேரி கூட்டு புழுக்குன்னெலாம் சொல்லுவாங்க. ஓகே, இது வந்து இப்போ அவியல் பண்ண போகிறோம். ஈஸியான மெத்தடில் தான் நான் பண்ண போகிறேன். நிறைய நிறைய டைப்பில் பண்ணுறாங்க, முருங்கைக்காய் மாங்காய் அதெல்லாம் சேர்த்து. இது அதெல்லாம் இல்லாமல் இதுவும் இதோட விதை இருக்கே உள்ள அதையும் சேர்த்து தான் பண்ண போகிறேன். ஓகே, அதுக்காக நான் ஒரு பதினஞ்சு எண்ணெய் எடுத்துருக்கிறேன். அதை வந்து ரெண்டு மூணு நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி இந்த நீ நீளமாக பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்குள்ளே உள்ள வேஸ்டெல்லாம் மாற்றணும், நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துட்டு இப்படி நடுவுலேருந்து இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விதையை மாற்றிடலாம். மாற்றிட்டு இதை உள்ளே இந்த மாதிரி பார்ட் இருக்கும், அதெல்லாம் மாற்றிடலாம். இதை கூட ஃப்ரை பண்ணி இந்த சால்ட்டு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு வாட்டி பண்ணியிருக்கிறேன், நல்லா இருக்கும். அது நல்லா சிப்ஸ் மாதிரி இருக்கும். இதையும் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மேலே உள்ள இதையும் ஒவ்வொருத்தருக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி இது இந்த ஃப்ரை எல்லாம். அதை கேட்டு நான் பார்த்துட்டு வந்து நான் இதே மாதிரியெல்லாம் ஃப்ரை பண்ணி பார்த்துருக்குறேன். ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதெல்லாம் த்ரோ பண்ணிடுவோம், ஆனால் அவங்கெல்லாம் அதெல்லாம் சாப்பிட்றாங்க, நல்லா தான் இருக்குது. ஆனால் இப்போ இப்படி உள்ளே எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய அந்த தோல்லாம் எடுத்துகிட்டு நாம் வந்து நீளமாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக வெந்துடும் இது. நம்ம அவியலுக்குன்னா இப்படி நீளமாக கட் பண்ணுவோம். மற்றபடி கூட்டெல்லாம் வைக்கிறதுக்கு ஸ்கொயர் பீசஸாக கட் பண்ணுவோம். ஓகே, அப்போ நான் எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணுறேன். அந்த சீட், அந்த பலாக்கொட்டையை, அதாவது ஜாக் ஃப்ரூட் சீட்ஸ் இருக்கே, அதை வந்து நான் இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே உள்ள இந்த ஸ்கின் எல்லாம் மாற்றிடலாம். இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய ஸ்கின்னு மாற்றணும்னு தேவையில்லை, நல்லது தான் நம்மளுக்கு. இப்படி போட்டுக்கலாம். ஓகே, நான் வந்து ஒரு எட்டு எண்ணெய் சேர்க்குறேன். இது பதினஞ்சு அதுதான் இருக்குது நம்மளுக்கு. பச்சை பழம் வந்து பதினஞ்சு இது இருக்குது. அதனால் இது ஒரு எட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து கட் பண்ணதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், பார்த்து கட் பண்ணிக்கோங்க. கையிலேருந்து நழுவி போகும் அது. அதோட அந்த பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை ரெண்டாக கட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ சீக்கிரமாக அதோட தோல்லாம் வந்துடும். இப்படி நம்ம கட் பண்ணும்போது இதை அந்த சக்கையை கூட போட்டு நமக்கு வேக வச்சிடலாம். ஓகே, அப்போ தனியாக வேக வைக்கணும்னு கிடையாது, அது கூட சேர்ந்தே வெந்துடும். இந்த மாதிரியே போட்டுக்கலாம். இப்போ நான் எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கிறேன்.
இங்கே வந்து கேரளாவில் சக்கை சக்கைன்னு தான் சொல்லுவாங்க, அதான் அப்படி வருது. அதாவது பலாக்காய், பழத்துக்கு பலாப்பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து பலாக்காய். பாருங்கள், நான் வந்து எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். அப்போ நான் அதெல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்காக நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைக்கணும். ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு எட்டு பல் பூண்டு, சின்ன பல் பூண்டு ஆனனாலே எட்டுன்னு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து பெருசுன்னா ஒரு நாலஞ்சு எடுத்தால் போதும். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே சேர்த்து கொர கொரப்பாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்தால் போதும். தண்ணியெல்லாம் சேர்க்காம நம்ம அவியலுக்கு அரைக்கிற மாதிரி கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக சேர்த்துக்கலாம். சிலவங்க வந்து இதில் கொஞ்சம் புளி சேர்ப்பாங்க, இல்லைன்னா மாங்காய் சேர்ப்பாங்க. நான் இப்போ புளியெல்லாம் சேர்க்கலை, இப்படி தான் பண்ண போகிறேன். ஓகே, எல்லாத்தையுமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். பச்சை மிளகா நொடிச்சே போட்டுறேன். தேங்காய், பூண்டு போட்டுடலாம். பூண்டு சேர்த்துடலாம். பூண்டு சேர்க்குறது நல்லது. ஏன்னா இந்த சக்கா வந்து கேஸுக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும் சிலவங்களுக்கு. அப்போ பூண்டு சேர்த்தா ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் சேர்க்குறாங்க, ஆனால் நான் பூண்டு தான் சேர்க்குறேன். இது இல்லாமல் அந்த கறி கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். கொர கொரப்பாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அவியலுக்கு பண்ணுற மாதிரி தண்ணியெல்லாம் சேர்க்கவே இல்லை. ரெண்டு சுற்றி சுற்றினே இது இது கரெக்டாக இருக்குது அரைச்சது. ஓகே, அப்போ நான் அதை வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கிறேன். ஒரு அரை கப் தண்ணி சேர்க்குறேன். நிறைய தண்ணி வேண்டாம், ஏன்னா சீக்கிரமாக வெந்துடும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக போதும். ஒரு கால் டீஸ்பூன் வரைக்கும் போதும். ஓகே, இதில் வந்து நான் இப்போ மிளகாத்தூள் வந்து சின்ன கலருக்காக ஒரு கால் டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான். கால் டீஸ்பூனோட கம்மியாக தான் இருக்கும் சேர்க்குறேன். நம்ம ஏன்னா பச்சை மிளகு வச்சு அரைச்சிருக்கிறோம், இதுக்கு காரம் நிறைய தேவையில்லை இந்த அவியலுக்கு. அதனால் கொஞ்சமாக போதும். இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணி இப்படி மூடி போட்டு வேக வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துலேயே வெந்துடும், சீக்கிரமாக வெந்துடும்.
இருக்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். இடையில திறந்து பார்த்து கிளறி விட்டுடலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் போதுமானது தான். வேகலை, வேகட்டும். பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அவியல்னு சொல்கிறது வந்து ரொம்ப குழைய வேக வைக்க வேண்டாம். இப்போ இதோட நாம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காவையும் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம், அதனால தான் நான் இந்த தேங்காவோட மஞ்சத்தூள் சேர்க்கலை. எப்போவுமே இந்த தூளெல்லாம் ஜாஸ்தி ஆகிட்டோன்னா அது வந்து நம்ம பண்ணக்கூடிய கறியில் வந்து டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். ஓகே, அப்போ இந்த இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க, நம்ம போட்ட சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு. ஏன்னா இதுக்கு வந்து சால்ட்டு நிறைய சேராது, உப்பெல்லாம் சேர்க்காத கறி, அதனால் சாரி புளி சேர்க்காத கறி ஆனதுனால. இப்போ தேங்காவோட பச்சை வாசம் போகணும். கரெக்டாக கிடச்சிருக்கு நம்மளுக்கு அவியல். கொஞ்சமாக உப்பு கம்மி. அதுக்கு வந்து எப்போவுமே நீங்கள் உப்பு இப்படி போடக்கூடாது, அங்கங்கே உப்பாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை கொஞ்சம் கரைச்சிட்டு இப்படி தொளிச்சிக்கலாம். அப்போ எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகி கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கரெக்டாக வெந்திருக்கு, வேகாமே இல்லை, ரொம்ப வேகவும் இல்லை. அவியல்னால் இப்படி தான் இருக்கணும். இதில் வந்து நான் சாதாரணமாக வீட்டில் பண்ணும்போது உளுந்தம்பருப்பு, கடுகு, கறிவேப்பிலை போட்டு தாளித்து இதில் கொட்டுவேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கேரளா ஸ்டைல்னு நான் இப்போ சொன்னதுனால கேரளாவில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா லாஸ்ட்டில் கொஞ்சம் பச்சை தேங்காய் எண்ணெய் விட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கறி லீவ்ஸும் போடுவாங்க. அதை மாதிரியே பண்ணிடுறேன். ஃப்ளேம் ரொம்ப கம்மி பண்ணி தான் வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் பச்சை தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுவும் ஒரு டேஸ்ட்டு தான், தனியாக ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தான் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
இந்த தேங்காய் எண்ணெயும் கருவேப்பிலையும் சேர்க்கும்போது நல்ல ஒரு மணமும் அதே மாதிரி டேஸ்ட்டும் கொடுக்கும். ஓகே, நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். அவியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நம்ம சக்கா அவியல் கேரளா ஸ்டைல் சூப்பராக கிடச்சிருக்கு. இது கூட இங்கே உள்ளவங்க என்னென்னா இந்த மீன் குழம்பெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. தனியாக சாப்பிட்ற வெஜிடேரியன் ஆட்கள்லாம் நான் தீயல் இருக்குமே, தேங்காய் எண்ணெய் வறுத்தரைச்சி பண்ணுறது, அது கூடயும் சாப்பிட்லாம், நல்லா இருக்கும். சும்மாவே சாப்பிட்லாம், அதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஜாக் ஃப்ரூட்டில் நம்ம பச்சை ஆனாலும் சரி பழம் ஆனாலும் சரி, அதில் நம்ம என்ன பண்ணி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஓகே, அப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.